Praise the Lord. இந்த தொடர்ச்சியான செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களிடத்துல ஒரு கேள்வி கேட்டா பதில் சொல்லுவீங்களா? அந்த பாபிலோன் ராஜாவுடைய பேர் ஞாபகம் இருக்குதா? ரைட், ஏவில் மெரோதாக். யூதாவின் ராஜா பேர் ஞாபகம் இருக்கா? யோயாக்கீன். என்றைக்கு அவனை சிறைச்சாலையிலிருந்து வெளியே கொண்டு வந்தார்? பன்னிரெண்டாம் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி. ஏவில் மெரோதாக்குடைய முதல் வருஷம். யோயாக்கீனுடைய சிறைச்சாலை அனுபவம் எத்தனை ஆண்டுகள்? முப்பத்தி ஏழு ஆண்டுகள். ரைட். இப்போ முதலாவது அவனை சிறைச்சாலையிலிருந்து வெளியிட பண்ணி அவன் தலையை உயர்த்தி அவனோட அன்பாய் பேசி. கொஞ்சம் யோசித்து பாருங்க, ஊமைகளால பேசவே முடியாது. Deaf and dumb people cannot speak. வாய் திறந்து பேச முடியாது, ஆக்ஷன்ல பேசுவாங்க. அடுத்தது குருவிகள் பக்கத்துல உட்காந்து பேச கிச்சு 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 கிச்சுன்னு பேசிட்டு இருக்கோம் இல்லையா? ஆனா மனிதர்களுக்கு தான் இப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பு, சலுகை ஆண்டு தந்திருக்கிறாங்க. நண்பர்களோடு பேசுறாங்க, கணவன் மனைவி, அதுவும் விசேஷமாக லவ் பண்ணி கல்யாணம் பண்றவங்களாம் பிஃபோர் மேரேஜ் வந்து மணிக்கணக்கா பேசிட்டு இருப்பாங்க. செல்லுக்கெல்லாம் நிறைய பணம் கட்டியிருப்பாங்க. ரைட். அடுத்த பிள்ளைகள் வளரும் போது பேச ஆரம்பிக்கும் போது பெற்றோர்களோடு அன்போடு பேசுறாங்க. விசேஷமா பாட்டி தாத்தா பேர பிள்ளைகளோடு தூரத்துல இருக்கிறவங்களோட ஸ்கைப் மூலமா போன் மூலமாக நல்லா பேசுறாங்க இல்லையா? ரைட். அடுத்தது ஊழியர்கள் விசுவாசிகளோடு தொடர்பு வைத்துக்கிறோம், அன்போடு பேசுறாங்க, அன்போடு பேசுறாங்க. இப்போ சிறைச்சாலை கொஞ்சம் பார்க்கலாம். சிறைச்சாலை முப்பத்தி ஏழு வருஷம் இருந்திருக்கிறான். சக கைதிகள் துக்கத்தோடு இருந்திருப்பாங்க, சிலர் கோபமா இருப்பாங்க, சிலர் வைராக்கியமா இருப்பாங்க. என்ன பிடிச்சு இப்படி உள்ள போட்டேன், தப்பு செய்திருப்பாங்க தான், ஆனாலும் வைராக்கியத்தோடு இருந்துட்டு இருப்பாங்க. அதனால அங்க அன்பா பேசுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதிகாரிகள் வரும்போது சிறைச்சாலையில இருக்கிற கைதிகள்கிட்ட அன்பா பேசியிருப்பாங்களா? பேசியிருக்கவே மாட்டாங்க. கட்டளை கொடுத்திருப்பாங்க, அதிகாரப்படுத்தி அதிகாரத்தோடு காரியங்களை சொல்லியிருப்பாங்கல்ல. சோ அங்க அன்பின் வார்த்தைகளுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனா இப்ப முப்பத்தி ஏழு வருஷத்துக்கு பிறகு இங்க அவனோடு அன்பாய் பேசுகிற, அவனுடைய முகத்தை பார்த்து கரங்களை பிடித்து தலையை தடவி கொடுத்து முதுகை தட்டி கொடுத்து பேசுவதற்கு ஒரு அன்பான உள்ளம் ஏவில் மெரோதாக் ராஜாவை ஆண்டவர் எழுப்பி தந்தார். மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்துல முதல் ரெண்டு வசனத்தை என்ன வாசிக்கிறோம்னா, இயேசு கிறிஸ்து திரளான ஜனங்களை கண்ட போது மலையின் மேல் ஏறினார். அவர் உட்கார்ந்த பொழுது அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் வந்தார்கள். அப்பொழுது அவர் தமது வாயை திறந்து அவர்களுக்கு உபதேசித்து சொன்னது என்னவென்றால், வாயை திறந்து அன்போடு பேசுகிறார். இயேசு கிறிஸ்து தேவன் அன்பானவர். அந்த மக்களுக்கு அன்பான உபதேசங்களை சொல்லி கொடுத்ததாக நம்ம வாசிக்கிறோம். யோவான் பதினைந்து ஒன்பது, பிதா என்னில் அன்பாயிருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாயிருக்கிறேன், என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள். சோ அன்பான வார்த்தைகளை பேசுகிற இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் நமக்கு உண்டு, ஜீவனுள்ள தேவன். தொடர்ந்து சங்கீதம் இருபத்தி ஏழு பத்துல வாசிக்கிறோம், என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை ஏற்றுக்கொள்வார். கர்த்தர் என்னை கைவிடவே மாட்டார். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த வசனம், நான் உன்னை விட்டு விலகுதும் இல்லை, உன்னை கைவிடுதும் இல்லை. இப்படி ஒரு அன்பான தேவன் நமக்கு இருக்கிறாங்க. இப்போ ஒரு சகோதரியை குறித்து நான் சொல்ல விரும்புறேன், பெயர் சொல்லல. அவங்க வந்து ஊர்ல ஒரு இந்து குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவங்க வீட்டுக்கு very next house, very next one, அவங்க வீட்டுக்கு அடுத்தது ஒரு தேவாலயம். ஊர்ல வந்து காலையிலே ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் பாட்டெல்லாம் போடுவாங்கல்ல, அப்படி நிறைய பாமாலா கீர்த்தனை அவங்க கற்றுக்கொண்டாங்க. சின்ன பிள்ளையாக்கும் போது சண்டே கிளாஸ்க்கெல்லாம் ஓடி போயிடுவாங்களாம். ஸோ வசனங்களாம் கற்றுக்கொண்டாங்க, சத்தியத்தை கற்றுக்கொண்டாங்க. கொஞ்சம் வளர்ந்த உடனே, வயதுக்கு வந்த உடனே பெற்றோர் வந்து அவங்கள அனுமதிக்கலை. ஆனா உள்ளத்துல இயேசு கிறிஸ்து வந்து விட்டார். அவங்களுக்கு திருமணமானது. பெரிய அதிகாரி, பணக்காரங்க, பெரிய அதிகாரிக்கு திருமணம், ரெண்டு பிள்ளைகள். ஆனா குடும்பத்துல சந்தோஷமே கிடையாது. கணவன் தன்னுடைய அதிகாரத்தை தான் காட்டுவாராம். கணவன் சாப்பிட்டு முடிக்கும் வரைக்கும் அவங்க நின்றுதான் நின்று கொண்டுதான் இருக்கணும். இது எங்கேயாவது உண்டா? இன்றைக்கும் இப்படிப்பட்டதான காரியங்கள் நடக்கிறது. பிள்ளைகள் வளர்ந்து திருமணமாகி வெளிநாட்டுல இருக்காங்க. அந்த சகோதரியை குறித்து நான் கேள்விப்பட்டு நான் போனேம்மா. அந்த வீட்டுல ரகசியமாக வேதத்தை வைத்து வாசித்துட்டு இருக்காங்க. நாங்க போகும்போது அவங்க பதிமூன்றாம் சங்கீதத்தை வாசிச்சுட்டு இருந்தாங்க. அதுல என்ன சொல்லிக்குது? பதிமூன்றாம் சங்கீதம் ஆறாம் வசனம், கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன்.
கணவனுடைய அன்பு கிடையாது, பிள்ளைகள் நேசித்தாலும் தூரத்துல இருக்காங்க. ஆனா என்னோடு கூட இருக்கிற ஆண்டவர் என்னோடு அன்பாக பேசிக்கொண்டு வேதத்தின் மூலமாக, வேத வசனத்தின் மூலமாக என் நேசர் என் நேசர் என்னோடு பேசி கொண்டிருக்கிறார் என்று சொல்லி அந்த சகோதரி கண்ணீரை துடைத்து கொண்டு எங்களோடு பேசினார். அருமையான சகோதரிகளே, சகோதரர்களே, இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் அன்பாக பேசுகிற தேவன் உண்டு. நிறைய லேடிஸ் சொல்லுவாங்க, என் ஹஸ்பண்ட் என்கிட்ட சரியா பேசுறதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் நானும் தகுதி உள்ளவர்களாக வாழும்போது நிச்சயமாக நம்முடைய கணவன்மாரும் நம்மை நேசித்து நம்மோடு அன்போடு பேசுவாங்க. நாமும் பிறரோடு அன்போடு பேசி தேவனுடைய அன்பை வெளிப்படுத்துவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறிவார்.